ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நன்றி, வணக்கம். இப்போ நான் என்ன சொல்ல போகிறேன்னா, திருப்பூர் நாகாத்தம்மன் சாமுண்டிபுரம் பக்கத்தில் இருக்குது. இந்த கோயில் வந்து முன்ன இக்கோயில் ஒரு தோப்புக்குள்ளே தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஏரியா மக்கள்லாம் நன்கொடை கொடுத்து அதுக்கப்புறம் கோயில் கட்டி கும்பாபிஷேகம் பண்ணி அதுக்கப்புறம் அருள் பாலிக்குது இந்த சாமி. இந்த கோயில் புத்து அங்கனக்குள்ளே கோயிலுக்குள்ளேயும் இருக்குது. நீங்கள் வேணால் போனீங்கன்னா போய் பாருங்களேன், நல்லாயிருக்கும். அப்புறம் இந்த கோயில்
விபூதியும் கொடுப்பாங்க, புத்து மண்ணும் கொடுப்பாங்க.
விபூதியும் கொடுப்பாங்க, புத்து மண்ணும் கொடுப்பாங்க, பிரசாதம் நன்றாக இருக்கும். இந்த கோயிலை பற்றி சிறப்பாக நிறையா விஷயங்கள் சொல்லலாம். மேக்ஸிமம் நம்ம அம்மனை வழிபடுறதுக்கு வந்து எல்லா பார்த்திங்கன்னா எல்லா வீட்லேயுமே ஒரு அம்மன் இருக்குன்னு தான் நான் சொல்லுவேன். உங்கள் அம்மா தான் முதல் அம்மா, அதுக்கப்புறம் தான் மற்ற எல்லாருமே. வீட்டிலேயே ஒவ்வொரு அம்மனை வீட்டில் வச்சுருக்கீங்க, அதனால் நல்லா அவங்ககிட்ட பாசமாக இருங்க, சந்தோஷமாக இருங்க. வியூவர்ஸ், இதை கொஞ்சம் என்னால் முடிஞ்சதை சொல்கிறேன். எல்லாரும் இருக்கிறத விட்டு பின்னாடி ஃபீல் பண்ணுவீங்க. அதனால் இருக்கும்போதே அவங்கள சந்தோஷப்படுத்துங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.